அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அவசிய பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நம்மளுடைய பிரபஞ்சத்தை பொறுத்த வரைக்கும் நாளுக்கு நாள் பல அற்புதங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். யார் ஒருத்தங்க பிரபஞ்ச சக்தியை நம்பி ஒரு செயலை செய்கிறாங்களோ அவங்களுக்கு நிச்சயம் வந்து வெற்றி உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயம் தெரியாதவங்க தான் இதெல்லாம் வந்து மூட நம்பிக்கை, பொய் அப்படின்ட்டுலாம் வந்துட்டு நினைப்பாங்க. ஆனால் பிரபஞ்ச சக்தி அப்படிங்கிறது உண்மை. அதை நாம் நினச்சி நம்பி நம்ம ஒரு விஷயத்தை செய்யும்போது கண்டிப்பாக வந்து அது நடந்தே தீரும். இதை நான் இவ்வளவு ஆணித்தரமாக சொல்கிறேன் அப்படிங்கும்போது நீங்கள் இதிலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க. நான் நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஈர்ப்பு விதி பயிற்சியின் மூலமாக வந்து ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறேன். எனக்கு எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ரிசல்ட்டையும் கொடுத்துருக்குது. அதில் குறிப்பாக ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி அதுக்குண்டான சேர்க்கையும் வந்து அமைஞ்சிருக்குது. சாதாரணமாக இந்த சேர்க்கை வந்து அமையாதுங்க. எப்போவாவது ஒரு கிராசிங்கோட தான் வந்துட்டு இந்த சேர்க்கை வந்து அமையும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு டைரெக்டாகவே வந்து அமைஞ்சிருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற சேர்க்கை தான். இது வந்து நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சவர். அவர் அவருடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா இந்த த்ரீ சிக்ஸ் நைனை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை வந்து சாதிச்சிருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையில் நடைமுறைக்கு பயன்படுத்தக்கூடிய சில விஷயங்களை கூட இந்த மூணுங்கிற எண் வர மாதிரி தான் வந்து செய்வார். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அவருடைய ஹிஸ்ட்ரியில் படிக்கும்போது தெரிஞ்சுது, அவர் வந்து அவர் சாப்பிடக்கூடிய அந்த பிளேட் இருக்குது இல்லையா, அதை துடைக்கும் போது கூட பதினெட்டு முறை வந்து துடைப்பார் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது இந்த பதினெட்டுங்கிறதுல வர ஒன்னையும் எட்டையும் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒன்பது அப்படிங்கிற நம்பர் வந்து கிடைக்கும். அப்போ இந்த த்ரீ சிக்ஸ் நைன் இந்த நம்பர் வர மாதிரி தான் அவர் ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பண்ணுவார். அடுத்தது இன்னொரு வேடிக்கையான விஷயத்தையும் பண்ணியிருக்கிறாரு. இவர் புதுசாக ஒரு இடத்துக்கு போகிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதை கூட வந்துட்டு அவர் தொடர்ந்து மூணு முறையாவது விசிட் பண்ணுற மாதிரி தான் பார்த்துக்குவாராமா. அதாவது ஒரு தடவை ரெண்டு தடவையோடு நிறுத்த மாட்டாராம். குறைந்தபட்சம் மூணு முறை அல்லது ஆறு முறை அந்த இடத்துக்கு போகிற மாதிரி பார்த்துக்குவாராமா. அந்த மாதிரி தான் பிளானிங்கும் வந்து செய்வாராம். ஏன்னா இந்த எண்களுக்கு வந்து அவ்வளோ சக்தி உண்டு. ஏன்னா ஒவ்வொரு எண்ணுக்குமே தனி சக்தி உண்டு. அதெல்லாம் சேர்ந்து ஒரு காம்பினேஷனாக வரும்போது இன்னும் அதிசக்தி வாய்ந்ததாக மாறிடுது. இன்றைக்கி நமக்கு தேதி பார்த்திங்கன்னா ஜூன் மாதத்தின் மூன்றாம் தேதி. இங்கே மூணுங்கிற நம்பர் வந்து அமைஞ்சிருது. அடுத்தது ஆறுங்கிற எண், இது வந்து ஜூன் மாதமாக இருக்கிறதுனால ஆறு அப்படின்னு வந்துடுது. அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண், இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம், இதனுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடைச்சிருது. அப்போ நேராகவே நமக்கு த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருது. இந்த எண்களை நம்ம நம்பிக்கையோடு பயன்படுத்தும் போது நம்மளுடைய நிறைவேறாத விருப்பங்கள் கூட நிறைவேறும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயமானது உங்களுக்கு மூணு நாளைக்குள்ளே நடக்கணும், ஆறு நாளைக்குள்ளே நடக்கணும், ஒன்பது நாளைக்குள்ளே நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அதுவும் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை நாளில், அதுவும் முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருவார்னு சொல்லுவாங்க.
அவருக்கு உரிய இந்த நாள்லேயே இந்த சேர்க்கை வந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த சிறப்பு வாய்ந்த நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம் குறித்து ஒரு வீடியோ நேற்று இரவே வந்து போட்டிருக்கிறேங்க. அதிலே கையில் எழுத வேண்டிய நம்பர் குறித்தும் வந்து சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்று மதியம் மூணு மணிக்கு, அடுத்தது ஆறு மணிக்கு, இரவு ஒன்பது மணிக்கு ஒரு குறிப்பிட்டதாக ஒரு முறை எழுதுனீங்க அப்படின்னா கூட இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நீங்கள் ஏங்கின விஷயங்கள் கூட டக்கு டக்குன்னு நடக்கும்னு சொல்லி ஒரு பதிவில் சொல்லியிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா அந்த எண்களை பயன்படுத்தி தான் நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா ஏதாவது ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக அது உங்களுடைய விருப்பங்களை நிறைவேற்றி தந்துடும். அது எப்பேற்பட்ட விருப்பமாக இருந்தாலும் சரி. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இந்த எண்ணை பயன்படுத்தி நம்ம ஆறு விதமான விருப்பங்களை கூட நிறைவேற்றிக்கலாம். வேலை, பணம், புகழ், வீடு வேணும், குழந்தை பாக்கியம் வேணும், திருமணம் கைகூடணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஆறு விதமான விருப்பங்களையும் கூட நிறைவேற்றிக்கலாம். இது செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. அதனால் ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். மேலும் இதுக்கு நீங்கள் ராகு காலம் யமகண்டம் கூட பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. அப்படி டைமிங் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா மூணு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே பண்ணுங்கள். இல்லைன்னா ஆறு மணிலேருந்து ஏழு மணி, இல்லைன்னா ஒன்பது மணிலேருந்து பத்து மணி, இந்த நேரத்தை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதெல்லாம் ஃபாலோ பண்ண முடியாதவங்க எப்போ வேணாலும் இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே இந்த மெத்தடை செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையை வச்சு நம்ம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அது நிச்சயம் வெற்றி உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லுவாங்க. நல்லதாக ஒன்று எடுத்துகிட்டு இதை சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்ல ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சிக்கோங்க. வெற்றிலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எந்த கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரோல்டு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது எழுதுவதற்கு ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. வேறு எந்த கலரையும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. சிவப்பு நிறம் தான் பயன்படுத்தணும். ஏன்னா சிவப்பு வந்து நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாத்தையும் நிறைவேற்றி தரும். மேலும் இன்றைக்கி செவ்வாய் பகவானுக்கு உரிய செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால அவருக்குரிய நிறமான இந்த சிகப்பு பயன்படுத்துறது இன்னும் நமக்கு அதீத பலன்களை வந்து தரும். இப்போ இந்த ரெண்டே ரெண்டு தான் நமக்கு தேவைப்படுது. இப்போ இந்த வெற்றிலை அல்லது பேப்பர் எடுத்துக்கோங்க, இந்த பேனாவை எடுத்துக்கோங்க. வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த வெற்றிலையில் ஸ்டார் வந்து போட்டுக்கோங்க. அதாவது அருங்கோணம், முருகப்பெருமானுக்கு நம்ம போடுவோம் இல்லையா சரவண பவ எழுதுறதுக்கு, அந்த அருங்கோணம் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதுக்கு நடுவில் த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற பிரபஞ்ச பேராற்றல் படைத்த இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஆறு விதமான விருப்பங்கள் இருக்குது அப்படிங்கும்போது மேலே இருக்கிற இந்த ஒவ்வொரு முக்கோணத்துலேயும் நீங்கள் ஒவ்வொரு விருப்பத்தையும் ஒரு வார்த்தையில் வர மாதிரி எழுதலாம். திருமணம், பணம், வேலை, காதல், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதலாம். இல்லை எனக்கு ஆறு விருப்பமெல்லாம் இல்லை, ஒரு விருப்பம்தான், அது சீக்கிரம் நடந்துட்டாவே போதும், மற்றது எல்லாத்தையும் நானே பார்த்துக்குவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஆறு முக்கோணத்துலேயும் அந்த ஒரே விருப்பத்தை மட்டும் நீங்கள் எழுதுங்க. இப்போ பணம் தான் முக்கியம் அப்படிங்கும்போது ஆறு முக்கோணத்துலேயும் பணத்தையே நீங்கள் எழுதுங்க. இங்கிலீஷ், தமிழ் எந்த மொழி உங்களுக்கு வசதிப்படுதோ அதில் ஒரு வார்த்தை வர மாதிரி எழுதுங்க. தமிழில் பணம்னு எழுதலாம், இங்கிலீஷில் மணின்னு எழுதலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்தது இந்த வெற்றிலை வந்து நீங்கள் சுருட்டிக்கோங்க. அதாவது மடிக்க வேண்டாம், அதை அப்படியே நீங்கள் வந்து ரோல் பண்ணிவிட்டு ஒரு கயிறு வச்சு கட்டிக்கோங்க. இதை கட்டுறதுக்கு நீங்கள் என்ன கலர் நூல் வேணாலும் பயன்படுத்தலாம், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ கட்டி முடிச்சுட்டு இதை உங்களுடைய ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் அந்த விருப்பம் எழுதுனீங்க பாருங்கள், அந்த விருப்பம் வந்து நிறைவேறிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். இல்லைன்னா வாய் விட்டு கூட சொல்லுங்கள், நல்ல வேலை கெடுத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி க சொல்லிவிட்டு புது ஆஃபீஸில் உங்களுக்கு ஹை கிரேடில் ஜாப் கிடச்ச மாதிரியும் அதிக சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற மாதிரியும் கற்பனை பண்ணுங்கள். வீடுன்னு எழுதியிருந்தீங்கன்னா சொந்த வீட்டில் ஜாலியாக சோஃபாவில் உட்காந்துட்டு டிவி பார்க்குற மாதிரி, கார்டனிங் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். பணத்துக்காக அப்படிங்கும்போது எவ்வளோ பணம் வேணுமோ அந்த பணம் உங்கள் கையில் இருக்கிற மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வாய் விட்டும் சொல்லலாம், கற்பனையும் பண்ணலாம். இப்போ பேப்பரில் எழுதுனவங்க பேப்பரை வந்து மடிச்சுட்டு இதே போல் உள்ளங்கைக்கு நடுவில் வச்சுட்டு நீங்கள் இதே போல் வாயில் சொல்லலாம் அல்லது கற்பனையும் பண்ணலாம். அதன் பிறகு இது வீட்டில் ஏதாவது ஒரு இடத்துல பத்திரமா வச்சுருங்க. பூஜை ரூம்லேயும் வைக்கலாம், இல்லை நீங்கள் எங்கே வந்து அடிக்கடி பார்ப்பீங்களோ அங்கே வந்துட்டு நீங்கள் இதை வச்சுருங்க. வெற்றிலையே வச்சுருக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் கிச்சனுக்கு அடிக்கடி போவீங்க, அங்கே தான் வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்கன்னா அங்கே கூட நீங்கள் வந்துட்டு இதையே வச்சிடலாம். ஆனால் தினமும் ஒரு முறையாவது நீங்கள் இந்த வெற்றிலையை பார்க்கணும். ஓப்பன் பண்ண வேண்டாம், ஜஸ்ட்டு நீங்கள் பாருங்கள். பார்க்கும்போதே நீங்கள் அதில் எழுதின விஷயம் உங்களுக்கு ஞாபகம் வரும். அப்போ நீங்கள் அதை நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணணும். இவ்வளவு தான் நம்ம செய்ய வேண்டியது. ஒரு மூணு நாள் நீங்கள் இதை பண்ணீங்க அப்படின்னா போதும். முடிஞ்சால் அந்த வெற்றிலையை நீங்கள் உள்ளங்கைக்கு நடுவில் வச்சுட்டு கூட இதே மாதிரி வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். இப்போ இன்றைக்கி செய்கிறீங்க அப்படிங்கும்போது மூணாந்தேதி நாலு அஞ்சு இந்த மூணு நாள் அப்படியே இருக்கட்டும். ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வெற்றிலை வந்துட்டு நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுறலாம், அல்லது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்து போட்டுடலாம். பேப்பரில் எழுதுனவங்களும் பேப்பரை இது மாதிரி உள்ளங்கையில் வச்சுட்டு தினம் ஒரு முறையாவது மேனிஃபெஸ்ட் பண்ணுங்கள். மூன்று நாட்கள் கழித்து பேப்பரை வந்துட்டு நீங்கள் எரித்து அந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுறலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடு தான். ஆனால் இது உங்களுடைய நிறைவேறாத ஆறு விருப்பங்களை கூட மூணே நாளுக்குள்ளார நிறைவேற்றி தந்துடும். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.